vaitheeswarankoil என்று சொல்லப்படுகின்ற புல் இருக்கு வேலூர் என்ற ஒரு ஸ்தலம் இருக்கின்றது. அந்த தலமானது சீர்காழி பகுதியிலே கும்பகோணம் செல்லும் சாலையில் அருகிலேயே இருக்கின்றது. அது புல்லிருக்கு வேலூர் என்று காரண பெயராக அந்த காலத்தில் உள்ளது. தற் தற்காலத்திலே புல்லிருக்கு வேலூர் என்று சொன்னால் தெரியாது, அதுக்காக vaitheeswarankoil என்று சொன்னால் தெரியும். சூரியன் தனது ஒளிக்கதிர்களை எல்லாம் மிகவும் அதிகமாக விட வேண்டும், நான் அதில் த தடங்கள் வரக்கூடாது, என்னுடைய சுற்றுக்கள் வரும்போது அதில் பேதம் வரக்கூடாது அந்த என்று கேட்டு இறைவனை வேண்டினான். அதற்கு இறைவன் சம்மதித்து அந்த தன்மையை கொடுத்தார். அதே போல் ரிக்வேதமானது ரிக்வேதம் ப பயிலும் பயிலும் போது அதனுடைய கடினத்தன்மையினால் எல்லோருக்கும் சென்று அடையவில்லை. ஆகவே அந்த ரிக்வேதமானது இறைவனை வந்து வேண்டி என்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்வதற்கு தாங்கள் தான் வரம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கும் கேட்கும் பொழுது அதை நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த வேதத்தை முழங்குகிறவர்கள் நல்லபடியாக அதை செய்வார்கள் என்று இறைவன் சொல்கின்றான். புல் என்பது கருட பகவான் வான் வானலோகத்திலே செல்லும் பொழுது இடர்பாடுகள் அங்கு இருந்தது. அந்த இடர்பாடெல்லாம் தாண்டி இறைவனை ஜெபித்து தன்னுடைய நோக்கத்தை வெற்றி கண்டார். அந்த கோயிலை தாண்டி சென்று இறைவனை வேண்டிக் கொண்டு செயலை செய்ததினால அது புள்ளிருக்கு வேலூர் என்று அதற்கு பெயர்.